இங்கே தானே வச்சோம், எங்கே போச்சு அந்த காசு? ஒருவேளை கிச்சனில் வச்சிருப்போமோ, பார்க்கலாம். அம்மா எனக்கு வேற பசிக்குதுமா, எங்கம்மா இருக்க? இங்கேயும் இல்லையே காசு, எங்கே வச்சோம் தெரியலையே. ஐயோ, அவர் வேற வீட்டுக்கு வர டைம் ஆச்சு, நம்ம வேற என்ன சமைக்காமையே இருக்கோம், என்ன பண்றது? என்னம்மா பண்ணிட்டு இருக்க? கீழே ஏறி விழுந்துடாத, இறங்கு ஃபர்ஸ்ட். எங்க மேலே ஏறி நின்றுட்டு இருக்க நீ? அதெல்லாம் இருக்கட்டும், நான் வீட்டில் வச்சிருந்த காசே காணோம். ரெண்டு பேர்ல யாரும் எடுத்தீங்க? ஒழுங்கா உண்மையை சொல்லிடுங்க, எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. என்னம்மா சொல்ற? காசா? அம்மா நான் அதை பார்க்க கூட இல்லை, எனக்குலாம் தெரியாதும்மா, சத்தியமா சொல்றேன். தயவு செஞ்சு கோவப்படாதே மேலே நீ. ஆமா நீ அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், நான்லாம் எடுக்கவே இல்லை சொல்லிட்டேன். இப்போ எங்கே போச்சு காசு? ஆ நானும் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், கிச்சனில் தான் எப்பயும் வைப்பேன், இங்கேயும் கூட இல்லையே. அம்மா எனக்கு தெரியாதும்மா, நிஜமாதாம்மா சொல்கிறேன், நான் எடுக்கவே இல்லைம்மா. சரி எங்க அவ? அவ ஏதாவது வாங்கினாளா சொல்லு. அவ ஏதாவது புதுசாக வாங்கியிருந்தாதான் நீ கண்டுபிடிச்சிருவியே. ஏ உனக்கு தெரியாம என்ன அத்தை வாங்க போறா? உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லு. இன்னைக்கு செத்தாவ மாவ. சொல்லுடி, உங்க அப்பா வர்றதுக்குள்ள கறி எடுத்து சமைச்சு வைக்கலாம்னு நினைச்சேன். இப்போ உங்க அப்பா வந்து என்னை கேட்டாரா என்ன சொல்றது? ம் காசு கொடுத்துட்டு போனனே, கறி எடுத்து சமைச்சு வைக்காம என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டால் என்னடி சொல்றது? ஏண்டி நானே அதில் மிச்ச காசை வச்சுட்டு உங்களுக்கு வளையெல்லாம் தோடெல்லாம் வாங்கிட்டு வந்தனே, வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் வச்சேன். வச்ச காசு இல்லாமல் போகுது, எங்கே போவோம் சொல்லு? நடந்து கால் முளைச்சி போயிடுச்சா? அம்மா எனக்கு தெரியாதம்மா, நீ வளையல் வாங்கிட்டு வந்ததோட சரி, அந்த வளையல கூட நான் ஓப்பன் பண்ணல பார்த்துக்க. அப்புறம் எனக்கு எப்படி தெரியும் நீ இன்னும் மிச்ச காசு வச்சிருக்கிறேன்னு? எனக்கு என்னமோ அவ மேலதாம்மா சந்தேகமா இருக்கு, அவ தான் ஏதோ புதுசாக வாங்கி வச்சு பார்த்துட்டு இருந்தா. வழிய விடு, அவட்ட போய் நான் கேட்டுக்கிறேன். போம்மா போ போ. இன்னைக்கு செத்தாமாவ. ம் அம்மா புரட்டி புரட்டி எடுக்க போறா. இந்த விளக்கமாறு எங்க? சீமாறு பிய்ய போகுதுடா டோய். மல்லிப்பூ வச்சி வச்சி வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற? ஐயோ யாரோ வர மாதிரி தெரியுது. படிப்போம். A square minus B square is equal to A plus B into A minus B. Daddy போதும் போதும், படிக்கிற மாதிரி ஒரே இடத்துக்கு நடிக்காத. அப்படியே ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களாட்டனா இப்போ பாரு புக்கே வச்சிட்டு இருப்பா. அம்மா என்னம்மா எதுக்குமா இப்போ கையில் சீமாரோட வந்து என்ன கோவமா திட்டிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை உண்மை சொல்லிடு. வீட்டில் வச்சிருந்த காசு எங்க? நீ தான் எடுத்தியா? சொல்லுடி. உங்க அப்பா வரதுக்குள்ள கறி வாங்கி சமைச்சு வைக்கலாம்னு நினைச்சேன், இப்படி பண்ணிவிட்டாளுங்க. எவ எடுத்ததுங்கிறத உண்மையை சொல்லிவிடுங்க. இல்லைன்னா ரெண்டு பேரையும் கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன் பார்த்துக்க.
அம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுமா. அப்போ நீ தான் எடுத்துருக்கிற. ஏ உனக்கு எம்பிட்டு திமிரு தான் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம காசே திருடு நீ. ஐயோ அம்மா நான் திருடலம்மா, நான் சொல்லலான்ட்டு தான் இருந்தேன், அதுக்குள்ள நீ அப்படி நினச்சிக்கிட்ட. இருமா, நான் சொல்கிறது முதல்ல கேளுமா. அம்மா அம்மா நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுமா. ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கிடாமா. என்னை சும்மா அனாவசியமாக கோவப்பட வைக்காத, இறங்கிரு. இல்லை நான் சொல்லிட்டு தான் இறங்குவேன், அப்போ தான் உனக்கு கோவம் குறையும். இவ்வளோ திமிரு இருந்தால் நான் வெளியே போகிற நேரமாக பார்த்து காசு எடுத்துருப்ப நீ. அப்படி என்னடி உனக்கு செலவு? அம்மாட்ட என்கிட்ட கூட கேட்காம ஓம்பாட்டிக்கு எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்க பெரிய மனுஷியாட்டம். உன் அக்காவே எதுவுமே எடுக்கிறதில்ல. என்னடி நீ சின்ன பிள்ளைத்தனமா காசு திருடிட்டு இருக்கு நீ. அம்மா இல்லைம்மா, என் என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வருதுன்னு கிஃப்ட்டு வாங்கலான்னு நம்ம காசு எடுத்தேன். உன்ட்டு அப்புறம் சொல்லிடலான்னு நினச்சம்மா, அதுக்குள்ளே நீ வெளியே போயிட்ட, நான் என்ன பண்ணுறது? ஒழுங்கா கீழே இறங்கிடாமா. இப்போ உங்கள் அப்பா வரத்துக்குள்ளே நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? ஏ இம்முட்டு நேரமாக தேடி தேடி சண்டை போட்டு இதுக்கே பாதி நேரம் போயிடுச்சு. உங்கள் அப்பா வர வர டைம் ஆயிடுச்சு. ஏ இன்னும் கால் மணி நேரத்தில் வந்துடுவார். நான் எங்கிட்ட போய் கறி வாங்கிட்டு வந்து என்னென்னு சமைக்கிறது சொல்லு? அம்மா எனக்கு எப்படிம்மா தெரியும்? கா காசு என்கிட்ட தான் இருக்கு. நான் கிஃப்டெல்லாம் வாங்கலாமா? தரமா, இந்தாம்மா வச்சுக்கம்மா. இனிமேல் எடுப்பியா சொல்லு, எடுப்பியா? இதுக்கு மேலே என்கிட்ட சொல்லாம காசு மேலே கையை வச்சு நீ இல்லடி நில்லு, ஓடாத, என்கிட்ட செம்மையா அடி வாங்குவ, நில்லு. ஆமாம்மா விட்டுருமா, தெரியாம தாம்மா எடுத்தேன். ஏன் உனக்கு எம்பிட்டு கொழுப்பு இருந்தா கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தா சொல்லாம கொள்ளாம காசு எடுக்கிறே நீ. அவ்வளோ துணிச்சல் வந்துருச்சு உனக்கு. அவ்வளோ செல்லம் கொடுத்து வச்சிருக்கிறேன் நான். ம் உங்கள் அப்பா வரட்டும். அம்மா இதுக்கு மேலே எடுக்க மாட்டோமா, விட்டுருமா விட்டுருமா. இப்போ பெரிய இவ ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுமா? கிஃப்ட் வாங்கி கொடுக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாட மாட்டாளா அவ? காசு இல்லாத சமயத்தில் கிஃப்ட் வாங்குற வேணும் உனக்கு? கிஃப்ட் வாங்க காசு இந்த சோத்துக்கே வழி இல்லையா, இவளுக்கு கிஃப்ட் வேணுமா? கீழே இறங்குபடி, எனக்கு வெறி ஆகுது கோவத்தில், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. கீழே இறங்கு. நான் இறங்க மாட்டேன், அப்பா வந்தால் தான் இறங்குவேன், நான் வரமாட்டேன். என்னால் ஏற முடியல, இறங்கு. எனக்கு இடுப்பு வலி தெரிஞ்சே நீ மேலே ஏறிட்டு இருக்கிற நீ. எவ்வளோ நேரம் அப்படியே நின்றுட்டு இருப்பேன்னு பார்க்குறேன். உங்கள் அப்பா வரத்துக்குள்ளே சாப்பாடு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல எனக்கு ஒன்றும். உங்கள் அப்பா வேற வந்து என்ன திட்டி திட்டி திட்டுவார். நான் இப்போ என்ன பண்ணுறது? அம்மா பேசாம நீயே பாட்டி வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடக்கூடாது, அப்பாவுக்கு தெரியாமல் நம்ம மறைச்சிடலாம். ஆமாம், உங்கள் பாட்டி வீட்டில் போய் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, இந்த வீட்டில் அப்புறம் ஒரு சுனாமியே நடக்கும், பரவாயில்லையா? அம்மா அது வந்து நம்ம தெரியாமல் பார்த்துக்கலாமா? நீயே சமைச்ச மாதிரி நம்ம அப்பா கிட்ட சொல்லிடலாம், அப்புறம் பாட்டிக்கிட்டேயும் சொல்லிடலாம். எப்படி ஐடியா? அம்மா இது சும்மா நான் ஐடியா தான் சொன்னேன், உனக்கு ஓகேன்னா செய்ய, இல்லைன்னா விட்டுரு. என்ன பண்ணி தொலைக்கிறது? ஏ உங்கள் அப்பா காசு கொடுத்துட்டு போய் இன்னும் கறி எடுத்து சமைக்கலன்னு வந்து வேற கத்துவார். என்ன பண்ணுறது? போய் பார்த்துட்டு அது வரேன். ஒழுங்கு மரியாதையாக அடக்கடக்கமாக இருங்க. சண்டை எது போட்டுட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் கட்டி வச்சு தோலை உரிச்சிடலாமா?
என்னடிமே தங்கச்சி, உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சே. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு. நானே அம்மா கட்டுப்பில் இருக்கிறாம்மா. போக முடியாது, என்னடி பண்ணுவ? தைரியம் இருந்தால் கீழே இறங்கி வா. அம்மா என்ன இங்கே தான் இருக்கா, வா. எனக்கு ஒரு நேரம் வருமிட்டி, அப்போ இருக்குது உனக்கு. என்ன இது சீமார் மாதிரி தெரியுது? ஓ, சீமாரே தான். இதில் தான் அம்மா கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டியா? சூப்பர்ப்பா. ஹே, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன் கண்ணே. ஹே, எப்படியோ நான் தான் உன் அம்மா கிட்ட இருந்து காப்பாற்றிருக்கேன். நீ எனக்கு thanks சொல்லணும், புரியுதா? பாட்டிக்கிட்ட போய் சாப்பாடு வேணும் ஒரு ஐடியாவை உன் அக்கா நான் தான் கொடுத்தேன் மவளை. அதனால நீ தப்பிச்ச அம்மா கிட்ட இருந்து. எதுக்கும் அப்பா வர வரைக்கும் நீ பெட்டு மேலேயே நில்லு, அதான் உனக்கு சேஃப்டி. எல்லாரையும் காப்பாற்றுறது நம்ம பொழப்பா போச்சு. ம் ச்சே, போய் போய் இவகிட்ட இப்படி ஒரு அட்வைஸ் வாங்குற மாதிரி ஆயிடுச்சே. இனிமேல் அம்மா கிட்ட அடியே வாங்காம மாதிரி நடந்துக்கணும். இவ என்னைக்காவது மாட்டுவாள்ல, அன்னைக்கு வச்சுக்கிறேன் உன்னை வச்சு கலாய்க்கிற மாதிரி. அப்பா எங்க பாருங்க, எப்பப்பா வருவ, சீக்கிரம் வாப்பா. மா மா எங்கம்மா இருக்க? உள்ளதான் இருக்கியா? வாடிய மாவள, என்ன இந்த பக்கம்? அது ஒன்றும் இல்லைம்மா, உன்கிட்ட சாப்பாடு குழம்பு வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன். நான் ரெண்டு பெற்று வச்சுக்கிறேனே குட்டி சாத்தானுங்க, காசை எடுத்து வச்சுக்கிட்டு கறி எடுத்து சமைக்க முடியாமல் லேட் பண்ணிட்டாளுங்க. ஒரு வாரம் வர டைம் ஆச்சுமா, காசு கொடுத்துட்டு போனாரு கறி எடுத்து சமைச்சு வையேன்னு. வந்து கேட்டால் என்னம்மா பண்ணுறது? அட அதுக்காப்புல பயந்துட்டு கிடக்குற. சரி நான் பாரு, சண்டே அதுவுமா கறி எடுக்காம இருந்தா எப்படி? அதான் பாரு சமைச்சு வச்சிருக்க மட்டன் குழம்புலாம். சாப்பாடும் ரெடியாக தான் இருக்குது. நீ எடுத்துட்டு போய் மாப்பிள்ளைக்கு கொடு. மாப்பிள்ளைகிட்ட நான் தான் செஞ்சேன்னு சொல்லாத, அவருக்கு தான் பிடிக்காது இல்லை. நீயே செஞ்ச மாதிரி காட்டிக்க. சரிம்மா, நல்ல வேலைம்மா நீ இருக்கவும் இப்போ வந்து பிரச்சனை முடிஞ்சது. அம்மா உன் தங்கச்சி வீட்டுக்காரன் என்ன குடிச்சிட்டு ஒரே தகராறு பண்ணுறானம்மா, என்ன என்ன பிரச்சனை? நீ போய் பார்த்துட்டு வந்தியாம்மா? ஆமாம்மா ஆமாம்மா, அவனை பற்றி பேசினாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. ஒரு போடு போட்டு விட்டு தான் வந்தேன். அக்காவையே போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், அடிக்கிறான். அதை தூக்கி போட்டு நான் மீதி மிதிச்சிட்டு வந்தேன். சரி சரி, டென்ஷன் ஆகாத பிள்ளை, மாப்பிள்ளை வர டைம் வச்சு பாரு, நீ சாப்பாடு எடுத்துட்டு போ சரியா? அப்பப்போ தங்கச்சியை போய் பாரு. அவன் அப்படிதான் குடிகார பையன் பிள்ளை, இப்படியே பண்ணிட்டே இருக்கிறான், பாவம் என் பொண்ணு. சரிம்மா, அதை பற்றி எதுக்கு போய் பேசி டென்ஷன் ஆகிட்டு. சரி நான் சாப்பாடு எடுத்துட்டு போகிறேன். சரி பிள்ளை பாரு, எனக்கு கொஞ்சமாக வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நீ எடுத்துக்க சரியா? எனக்கு கடை வரைக்கும் ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். அடாடாடா, அம்மா சமையல் சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். இந்தாடி பிரியா, இதை பத்திரமா பிடி, கீழே இருக்கு. வாவ், என்னம்மா நான்வெஜ்ஜா? ஆமாம் ஆமாம், உன் பாட்டி சமைச்சு வச்சிருந்தாங்க, ரெடியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும், புரியுதா? ஆனால் மம்மி எனக்கு ஒரு டவுட், அப்பாவுக்கு நீ செய்கிற குழம்பு டேஸ்ட்டு பாட்டி செய்கிற குழம்பு டேஸ்ட்டு நல்லாவே தெரியுமே, அதை எப்படி சமாளிக்க போற?
அதெல்லாம் நீ சாவித்திரி பார்த்துப்பா. எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே செஞ்சு பார்த்தேங்க, ஆசையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு செஞ்சேன்னு சொல்லிடுவேன். அதான் நான் பார்த்துக்கிறேன். அவ எங்க என்ன உள்ளதான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாளா? சரி சரி, அவளை வேற போட்டு அடி அடிட்டு அடிச்சு போட்டேன், கூட்டிட்டு வா சாப்பிடலாம். உங்கள் அப்பா வேற வர டைம் ஆச்சு, இன்னும் காணோம்.
என்ன மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க இங்க?
அட வாங்க, அது ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பாடு செஞ்சு ரெடியாக வச்சுட்டு இருந்தோம் சாப்பிடலான்னு. உங்களுக்காக தான் முன்னாடியே அவசர அவசரமாக செஞ்சு வச்சிட்டு இருக்கேன். கரெக்டான நேரம் நீங்களும் வந்துட்டீங்க. சரி உட்காருங்க சாப்பிடுவோம்.
சரி சரி, நான் போய் கை கால் மூஞ்சில கழுவிட்டு வரேன்.
நடி பவி, வந்து சாப்பிட்டு போவா, போதும் ஓவரா பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்டு இருப்ப. எந்திரிச்சு வா. நீ தானம்மா இறங்குனாலே அடிப்பேன்னு சொன்னேன், அதான் வாங்கி இருப்பா. சரி சரி, உங்க அப்பா வந்தாச்சு, இதுக்கு மேலே உன்னை அடிக்க முடியாது, தைரியமா இறங்கி வா. அப்பா வந்துட்டாங்களாம்மா? ஆமாண்டி, இதுக்கு மேலே ஓவரா நடிக்காத, சரி வந்து உட்காந்து சாப்பிடு. சரிம்மா. சரி, பயப்படாத பிள்ளை, தெரியாம அம்மா கோவத்தில் அடிச்சுவிட்டேன். சரியா, நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்க. ஆ சரிம்மா. அப்பா வந்த உடனே மம்மி எப்படி மாறிடுச்சே. இந்த பிள்ளை கரண்டி, இதை வச்சு எடுத்து போடு. இங்கே பாருங்க, ரெண்டு பேருக்கு சொல்லிக்கிறேன், பாட்டி வீட்டில் போய் சாப்பாடு குழம்பு வாங்கிட்டு வந்தது அப்பாவுக்கு தெரியவே கூடாது, புரியுதா? அப்புறம் அம்மாவோட வேற முகத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். நான் இவ்வளோ பொறுமையாக சிரித்த முகத்தோட சொல்கிறேன், அப்பாவுக்கு தெரியவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே தெரியக்கூடாது, புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதும்மா. ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரி சாப்பிடுங்க, நான் வரேன்.
அடடே, சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி சரி, சாப்பிடுங்க.
அப்பா இந்த பண்ணி இதை சாப்பிடு, நான் வேறு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கிறேன்.
ஆ, இல்லைம்மா சாப்பிடுமா, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் சாப்பிட்றேன்.
அட சாப்பிடுங்க, ஏன் சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க? சாப்பாடு போட்டு தட்டுமா?
இல்லை சாவித்திரி, ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், நான் சாப்பிட்றேம்மா. பிள்ளைங்க சாப்பிட்டு போட்டும்.
அப்படியா? ஆ சரிங்க.